வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, யாழ்ப்பாணத்துல சுண்டல்கள் சம்பந்தப்பட்ட இளங்குமரன் சம்பந்தப்பட்ட சில விடயங்கள் நடைபெற்றிருந்தது. அதுக்கு பிறகு ஒரு வர்த்தக நிலையம் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு கோர்ட் வந்து அந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி விடுவிச்சிருக்கின்றது. இது சம்பந்தமாக சில விளக்கங்களை கொடுக்க போறோம். இது எங்க நாங்க ஒப்பிட போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அனுரகுமார திசாநாயக்கோடையும் இலங்கையின் நிலைமையோடும் ஒப்பிட போறோம். காரணம், நீங்க இளங்குமரன் வந்து நேரடியாக அனுரகுமார திசாநாயக்கோட ஒப்பிட்டுக் கொள்ளலாம். எதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, எந்த எப்படி நீங்க ஒப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு நபர் ஒரு பிரச்சனை தீர்க்க போறான்னு சொல்லி இளங்குமரன் வந்தார். அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுத்தார். ஆனா அது புலி அப்படின்னு சொல்லி அவர்ல குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதோட அவர் மீது ஒரு கேஸும் போடப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னா, அந்த கேஸ் போட்டவர், அதை போட்ட வர்த்தகர்கள் பக்கம் சரின்னு சொல்லி, அதாவது அந்த கேஸ் போட்ட வர்த்தகர்கள் தான் சரி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்க மக்களை ரெண்டு மூணு விதமா குழம்பி போய் நிக்கணும். இளங்குமரன் சரியா, இல்ல வர்த்தக சொல்றது சரியா, இல்ல இயற்கை வளத்தை பாதுகாக்கணுமா அப்படின்னு சொல்லி. இதே தான் அனுரகுமார திசாநாயக்காவும் நடக்கிறது. உங்களுக்கு என்னாவது கண்ணுக்கு தெரியாத கேஸ். ஏன் கிட்டத்தட்ட இளங்குமரன் மாதிரி தான் அவர் வாக்குறுதி கொடுத்தார், இலங்கையை காப்பாற்ற போறோம்னு சொல்லி. அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆய்வு பண்ணினார். ஆனால் அவர் மீது சொல்ல முடியாத கேஸ் வந்து போடப்பட்டிருக்கும். அது உங்களுக்கு வெளியில தெரிய போறல, செய்தியில வரப்போறது இல்லை. சரியா? இப்ப அவருடைய மனமாற்றம், நெகிழ்வுத்தன்மை, அதாவது வெளிநாடுகளோட நடத்தப்படுற நெகிழ்வுத்தன்மை எல்லாம் இதுக்குரிய காரணம் தான். என்ன இங்க பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்க சிம்பிளா யோசிக்க வேண்டியதான். நீங்க சில பேர் சொல்லுவீங்க, சில பேர் வந்து கடைக்காரரை தூற்றுவீங்க, அவர் கேசப்பட்டு வந்துட்டார், இயற்கை வளத்தை அழிக்கிறாருன்னு சொல்லி. அப்படி இல்லை. இங்கே ஒரு அதிகாரம் இருக்குது, அதுக்கு பின்னர் ஒரு பணபலம் இருக்கிறது. நிறைய பேர் அதை ஏமாத்து வேலை அல்லது மக்களை வந்து வஞ்சிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிக் கொள்வீர்கள். ஆனால் அதெல்லாம் தான் தாண்டி இங்க வந்து ஒரு அரசாங்க சிஸ்டத்தை ரெண்டாயிரம் வருஷமா உலகத்துல வந்து அழிக்கிறதா இருக்கட்டும், ஆக்கிறதா இருக்கட்டும், இணைக்கிறதா இருக்கட்டும், இந்த பணமும் மதமும் தான் வந்து செய்து கொண்டிருக்குது. ரெண்டும் தான் உலகத்தின் இயக்க இயக் உல உலகத்தை இயக்கிறதே அதனே சொல்லிக்கொள்ளலாம். சரியா? அப்படி இருக்க இலங்கையில திடீரென நீங்கள் ஆட்சிக்கு ஒரு ஆளை புதுசா தேர்ந்தெடுத்தோம்னா அது மாறப்போகுதான்னு கூட இல்லை. அது ரெண்டாயிரம் வருஷமா இருக்கிற ஒழுங்கமைப்பு அது தொடர்ச்சியா இயங்கி கொண்டிருக்கிறோம். நீங்க அனுரகுமார திசாநாயக்க இலங்கைக்கு ஒரு ஜனாதிபதி இல்லைன்னு சொன்னா இலங்கை இயங்காம இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இயங்கி கொண்டாந்து இருக்கும். விளங்குதா? அமைச்சர் மாதிரி இல்லைன்னு சொன்னா இயங்காம நினைக்க நினைக்கிறேன் இல்ல, இயங்கி கொண்டாந்து இருக்கும். இங்க எல்லாம் அதுன்ற பல இயங்கி கொண்டாந்து இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் அது அரசாங்க அமைப்பில் அதை தாண்டி பெருசு. அவங்களுக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு இடைவெளிக்கு வர்ற இடை தூதர்கள் தான் இந்த அரசாங்கம் இருக்கிற அரசாங்கம் சொல்ல ஜனாதிபதியா இருக்கட்டும், அவன் இந்த அமைச்சராக்கள். உண்மையில நீங்க அஞ்சு வருஷத்துல ஒரே ஒரு நாள் தான் ஓட் போட போறீங்க. அந்த ஓட்டை வச்சுக்கொண்டு நீங்க சாதாரணமாக தான் தெரிவு செய்யலாம். சரியா? ஆனால் தெரிவு செய்யப்படுற ஆற்ற கதையை கூட கேட்பினோம்னு சொல்லி சொன்னால் அவைக்கு பின்னாலே இருக்கிற அவங்க கதையை தான் கேட்பினோம். காரணம், அவங்கள்ட்ட இருக்கிற அதிகாரம் இவையோட கூட. உங்களோட சாதாரணமா உங்களோட நீங்களால் உங்களால் தெரிவு செய்யப்படுற அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரம் என்ன சொன்னா மக்கள் அதிகாரம் தான், அதை விட வேற ஒன்றும் இல்லை. சரியா? அவன் நெச்ச மாதிரி எல்லாமே செய்யவே இல்லாது. நீங்க அதை சிம்பிளா நிற்கிறீர்கள், ஒரு அரசாங்கம் வந்துட்டு எல்லாம் செய்யலாம், நினைச்ச எதுவும் செய்யலாம்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. எப்பவுமே உண்மையான அதிகாரம் கண்ணு தெரியாது, கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி. விளங்குதா? அதே போல உண்மையா யார் நாட்டை ஆளுறாங்க, யார் ஆள ஆறுதுன்ற எல்லாமே வந்து உங்களுக்கு கண்ணுக்கும் உங்களோட அறிவுக்கும் எட்ட போறது இல்லை, கடவுள் மாதிரி தான். சரியா? ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் தேவையே இல்லை. உங்கள் நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட வீதம் அடிமை என்றே சொல்லிக்கொள்ளலாம். நூறு வீதத்துக்கு இல்லை, நூறு வீதத்தை தாண்டி தான் ஒரு அடிமையால். அடிமைக்கு முன்னுக்கு வந்து கை காட்டி ஹாய் என்று சொல்ற அளவுக்கு அவன் முட்டாள் இல்லை, அவன் பாட்டுல இருந்துட்டு போயிடுவான். சரி, அவன் அவனுக்கு கண்ணுக்கு தெரியாம வாழ்ற அவனோட வெற்றி. இது எல்லா நாட்டிலுமே இந்த கட்டமைப்பு இருக்கும், இலங்கையிலும் இருக்குது. இந்த எல்லா நாட்டிலுமே கட்டமைப்பு எல்லாத்துக்கும் வந்து ஒரு நாளுமே இனம், மதம், மொழி, நாடு எதுவுமே பார்க்காது. அது ஒரு உலகளாவிய அமைப்பாக தான் எப்பவுமே இருக்கும். அவன் என்ன செய்வான்னு சொன்னா அவன் தன் இஷ்டத்தை தான் வந்து ஆடுவான். கிட்டத்தட்ட அவன் தான் ஒரு அக்சஸ் மாதிரி அச்சு. நீங்களாம் ஒரு வீல் மாதிரி சுத்தி கொண்டிருக்கணும், நீங்க தான் தேய்வீங்கள். அவன் தேய போறதெல்லாம் அவன் அவன் இருந்த இடத்துல இருப்பான். அவன் எண்ணிக்கை எல்லாம் சரியான குறைவா இருக்கும். ஆனா என்ன, அதிகாரம், பணபலம், மதம் எல்லாத்துக்குள்ளாலும் வந்து அவங்க வந்து ஸ்ட்ராங்கா ஒரு எத்திக்கோட இருப்பாங்க. ஆஹ் இலங்கையிலையும் சரி அதுதான் வந்து நடக்குது. இதை நானே நீங்க சொல்றேன்னு சொன்னா நீங்க இளங்குமரனை வந்து அனுரகுமார திசாநாயக்கோட ஒப்பிட்டு பார்க்கணும். அதே போல ஆஹ் இந்த இந்த பிரச்சனையை வந்து இலங்கையில பிரச்சனையோட ஒப்பிட்டு பார்க்கணும். அதே போல இந்த குறிப்பிட்ட வர்த்தகம் சம்பந்தப்பட்ட கோர்ட் கொடுத்த கேஸையோ இல்ல இதையோ வந்து நீங்கள் அந்த கண்ணுக்கு தெரியாத அச்சோட ஒப்பிட்டு பார்க்கணும். அப்படி ஒப்பிட்டு பார்க்க உங்களுக்கு விஷயம் விளங்கும். இளங்குமரன் ஒரு பிரச்சனை தீர்க்க தான் வந்தார், ஆனா அவரால் தீர்க்க முடியல, அவருக்கு எதிராகவே தீர்ப்பு மாறுது, அவர் புலம்புறார். இதே தான் அடுத்த கட்டம். அதே அனுராக்கும் வந்து பிரச்சனை தீர்க்க தான் வந்தார், அவரால் மக்களோட பிரச்சனை தீர்க்க இயலாது. ஏனென்றா சிக்கல் என்ன, இங்க அரசும் மக்களையும் தாண்டி ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த சக்தி நிற்கிறதா வந்து நடக்கும். இங்க மக்களோட பிரச்சனை முக்கியமானு கேட்டா இல்லவே இல்லைன்றே சொல்லலாம். அதாவது அந்த சக்திக்கு இல்லைன்னே சொல்லலாம். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசாங்கத்துக்கு அப்படி யோசிக்கலாம், நாங்கள் தெரிவு செஞ்சிட்டாலும் அதை செய்யத்தான் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லி செய்யலாம். அப்ப இங்க உண்மையா என்ன ஒரு அரசாங்கம் செய்யலும்னு சொல்லி சொன்னால் ஆஹ் மக்களுக்கும் அவைக்க முடியல ஒரு நெகோசியேட் பண்ணக்கூடிய அளவுல ஏதாச்சும் செய்யலாம். அதை கேட்டாவே ஏதாவது தந்தால் அதை வந்து மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கலாம். அதுதான் உங்களுக்கு தீர்வு திட்டங்களா அது இதெல்லாம் வரப்போகுது. மற்றபடி இந்த ஃபாரின் எய்ட் என்று சொல்ற எல்லாமே மணி லாண்டரிங் தான், வேற எதுவுமே இல்லை. தங்களுக்குள்ள கொடுத்துக்கிறதா உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க சொல்லிக் கொள்றாங்க. சரியா? இலங்கைக்கு ஆஹ் இந்தியா அஞ்சூறு கோடி ஆயிரம் கோடி உதவி வந்து வரும். உங்களுக்கு வீட்டை வருதா காசு? இல்லை, வராது. அது எங்க இருந்த போக போகுது விளங்குதா? அது அது அவன் தண்டி அளவுக்கு தானே கொடுத்துக் கொள்வான். அந்த நாட்டுல இருக்கிற அவனுக்கு நாடும் இல்லை, ஊரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்குள்ள அந்த இந்தியான்ற பெயரை ரீப்ரசன்ட் பண்ணி கொண்டு அதை கூட வரும், அவ்வளவுதான். அமெரிக்காவுக்கு கூட என்ன கொடுப்பான்? அது ஃபாரின் ஐடா இல்ல, மணி லாண்டரிங் தான். விளங்குதா? இதே தான் வந்து உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்குது. உங்களால் இது எல்லாத்தையும் சின்ன கிட்டத்தட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு அறியவே இல்லைன்னு சொல்லலாம். எங்களுக்கு கொஞ்சம் தெரியுதா நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். ஏன் நான் சொல்றோம்னு சொன்னா நம்பிக்கை இந்த இந்த கதையெல்லாம் அவனுக்கு அது போக போறது இல்லை. அப்படி போனாலும் அவனை கண்டுக்க போறதே இல்லை. சரியா? அதான் விஷயம். இதுக்குள்ள அந்த சின்ன சுண்ணக்கல் பிரச்சனையை வந்து எப்படி இலங்கை இந்த பிரச்சனையோட ஒப்பிடுறான்ற ஒப்பிட்டு நீங்க சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்றதான் வந்து முக்கியமான விஷயம். நாங்க அதை சிந்திச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். உங்களையும் சிந்திக்க சொல்லி தான் வந்து சொல்றோம். எங்கள்டையே நூறு வீதம் நம்பி ஆகணும்னு போகாதீங்க. மற்ற யூடியூப் சேனல் பார்க்குற மாதிரி நாங்கள் யோசிக்கிற மாதிரி நீங்களும் யோசிச்சு பழகுங்க அப்படின்றதான் வந்து உண்மை. அதை நான் உங்கள்கிட்டையும் வேண்டிக் கொள்றோம். நன்றி.